ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ மட்டன் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
மேல்நிலை பள்ளியில மேல்நிலை பள்ளி மேல எங்க இல்ல, வீட்டுல, இந்த குடும்பத்துல,
முதல்ல சமையல் ஆயில் பார்த்துக்கோங்க. முதல்ல வந்து சமையல் ஆயில் ஊற்றிருக்கேன். சூடாயிட்டிருக்கு, இன்னும் சூடாகலை,
இந்த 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 ஊர், இந்த உலகத்துல இருக்கு. இருக்கு, உலகத்துல இருக்கு. வானத்துலயா? உலகத்துல இருக்கு. இருக்கு, வானத்துல இல்லடா, பூமியில அமுது இருக்கு.
சூடாயிட்டிருக்கு.
இங்க போட்டு பாரு, மேல்நிலை பள்ளி. சரி, நான் ஒண்ணு சொல்றேன்.
இப்போ இதில் இஞ்சி, பூண்டு, வெங்காயம், தக்காளி எல்லாமே சேர்த்து பேஸ்ட்டு அரைச்சிருக்கேன்.
1260 எங்க இருக்கு? 1200 இல்ல, அது வேற கையில இருக்கு. அம்மாவும்
இதை ஒரு 2 நிமிஷம் வணக்கிக்கலாம். எண்ணெயிலே கொஞ்சம் தூரம் வணக்கிக்கலாம்.
பெண்ணு கலங்காது.
இதில் நான் எங்களுக்கு தேவையான அளவுக்கு மசாலா போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ நீங்கள் போடுவீங்களோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க.
நாலு தான் பிடிக்க போறேன்,
மட்டன் வந்து கழுவி வச்சுருக்கேன். மசாலா வந்து கொஞ்சம் வணங்கட்டும். மசாலாக்கு தேவையான உப்பு வந்து போட்டுக்கலாம்.
எப்ப நல்லா
கறி வந்து வேகிறம்போது கொஞ்சம் உப்பு பிடிக்கணுங்கிறதுக்காக முதவே வந்து உப்பு போட்டுட்டேன். கொஞ்சம் மிளகாத்தூள், மிளகாத்தூளுக்கு அடுத்து மட்டன் மசாலா சேர்த்துக்கிட்டேன். சக்தி மட்டன் மசாலா தான். இதில் நம்ம கறியை வந்து சேர்த்துக்கலாம்.
கடிக்குது. அங்கே தானே கடிக்குதுடா. எதுவுமே இல்லை, ஜூஸு தான் இருக்கு. இங்க வெளியில இதுவும் ஜூஸு தான்.
கறி வேகிறதுக்காக கொஞ்சம் தண்ணி வந்து கலந்துக்கிட்டேன். கொஞ்ச நேரம் ஒரு 2-3 விசில் விடலாம், வேகட்டும். ஃப்ரெண்ட்ஸ், விசில் வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 2 விசில் வரட்டும்.
இது விசில் அடங்கின பின்னாடி பார்க்கலாம். விசில் முடிஞ்சிருச்சு, பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான், நம்ம அப்படியே வந்து பரிமாறிக்கலாம். நாங்கள் என்ன பண்ணுவோம், இதில் இருக்கிறத கொஞ்சம் தொட்டுக்கத்தை மட்டும் தனியாக மாற்றிக்குவோம், பெப்பர் தனியாக போடுறதுக்காக. போட்டுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ கறியை மட்டும் சட்டியில் தனியாக மாற்றிக்கிட்டேன். இதை மட்டும் தனியாக நம்ம இறக்கிக்கலாம். இது முடிஞ்சது. இது நம்ம அப்படியே பரிமாறுறதுக்கு இது ரெடி ஆயிரும். மல்லித்தழை போட்டு நம்ம பரிமாறிக்கலாம். இது என்ன பண்ணுறேன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ அடுப்பில் அந்த கறியை தனியாக வச்சுட்டேன். இப்போ இது கூட பெப்பர் பொடி, ஏன்னா உப்பு வந்து அதில் கறியில் ஏற்கனவே இருக்குது, அதனால் வேணுங்கிற அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். இது காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும், தனியாக சாப்பாடோட கலந்து கூட சாப்பிட்லாம். பெப்பர் ப்ளஸ் தேங்காய் எண்ணெய், காரம் தெரியாது, நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இந்த மாதிரி பண்ணி பார்த்தா குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம தொட்டுக்க வந்து கடைசி வரைக்கும் அது இருக்காதுங்க, சீக்கிரம் தீந்துரும். வாங்குறதே சாப்பிட்றதுக்காக தான். அது கடைசியில் எச்சி பானைக்கு போகிற வரைக்கும் அது வாட்டுக்கு அப்படி அப்படியே இருக்கும், யாருமே சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். பாச்சுக்குட்டி எப்படி சாப்பிட்ருக்கீங்களா? நல்லா இருக்குமா? ம், நீங்கள் சொல்லுங்கள், எப்படி இருக்கும்?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குமா? ம், பாப்பாவே சொல்லிட்டா பார்த்தீங்களா? என்னம்மா புரியல? ம்
நான் வீடியோ
ம் போகிறேங்க போகிறேங்க, ஒரு நிமிஷம். கொஞ்ச நேரம் ஆனால் அந்த கலரே வந்து கொஞ்சம் கருப்பு கலர் மாதிரி தெரியும் பெப்பர்னால. சளி இருந்தால் பெப்பர் போட்டு சாப்பிட்டா சளிக்கு நல்லது. குழந்தைகளுக்கு இது மாதிரி கொடுக்கலாம்.
இது தனியாக சாப்பாடுக்கு வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள், செஞ்சு பாருங்கள். நல்லா இருந்துச்சு லைக் பண்ணுங்கள். நன்றி.
ஷேர் பண்ணுங்க.
நீ சொல்லு பாப்பா, நீ சொல்லு.
நான் என்ன சொல்ல?
பாருங்க எங்கள் குட்டி பொண்ணு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குட்டி பாப்பாவும் வேலை செய்கிறான். மட்டன் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும், வாய்க்கு பிடிக்கும் நல்லா சாப்பிட்றதுக்கு. காரசாரமாக சளி இருந்தாலும் நல்லாயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். கலர் எப்படி மாறுது பாருங்கள். நன்றி.